இலக்கிய கழகத்திற்கு பார்வையாளனாகவே வந்து கொண்டிருந்த என்னை இந்த மேடைக்கு ஏற்றிய எனது அன்பு தோழர்களுக்கு முதல் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு முன்னாடி பேசினவங்க படபடபடன்ட்டு ரொம்ப வேகமாக பேசிட்டு இருந்தாங்க. கதைகளை படிப்பதற்கும் கதைகளை கேட்பதற்கும் ஒரு மனநிலை வேண்டும். அந்த கதைக்குள்ளே நம்ம போகணும்னா அதை வாசித்தால் மட்டுமே அதை நாம் நுகர முடியும் என்பது உங்கள் அனைவருக்குமே தெரியும். ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய கால சூழல் வந்து கால ஓட்டத்திற்கும் மன ஓட்டத்திற்கும் இடையிலே நடக்கக்கூடிய ஒரு போராட்டமாகவே நான் கருதுகிறேன். எழுத்தாளர் கந்தர்வனை பற்றி சொல்ல வேண்டும் என்று சொன்னால், அவருடைய ஒவ்வொரு கல்லாய் என்ற ஒரு சிறுகதையை பாடத்திட்டத்தில் வைத்தனால நாங்கள் பசங்களுக்கு நடத்த வேண்டிய ஒரு சூழலில் அதை படிச்சிருக்கேன். பெரும்பாலும் நமக்கு பிடித்த எழுத்தாளர்கள் கதைகளை மட்டுமே நாம் விரும்பி படிப்போம். அப்போ அந்த ஒரு கதை மட்டும்தான் படிச்சிருந்தேன். சென்ற வாரத்திலே தோழர் சொல்லுகின்ற பொழுது இந்த கதையை குறிப்பிட்டிருந்தார். அதற்காக இந்த கதையை நான் தேடுகின்ற பொழுது அது என்னிடத்திலே இருந்திருக்கிறது. அதுவரை நான் படிக்கவே இல்லை. அதுக்கப்புறம் தான் அந்த கந்தனுடைய இந்த சாசனம் என்று சொல்லக்கூடிய அந்த சிறுகதையை வாசிக்க ஆரம்பித்தேன். அவங்க நிறையா எனக்கு முன்னாடி பேசினவங்க நிறையா பேசிட்டாங்க. ஆனால் அந்தளவுக்குலாம் இருக்காது. சிறிய கதை தான். ஒரு சமூக பார்வையிலே எழுத்தாளர் கந்தனுடைய இந்த சாசனம் என்று சொல்லக்கூடிய அந்த பத்திரம், அந்த காலத்தில் சொல்லுவாங்க, அது ஒரு பட்டயம் பத்திரம் என்று வச்சுக்கலாம். அந்த சாசனம் என்ற கதையை நான் வாசிக்க விரும்பவில்லை. ஆனாலும் என்னை விருப்பப்படுத்தி விட்டார்கள். உண்மையிலே அந்த கதையை படிக்கின்ற பொழுது மிகவும் அழகாகவும் நேர்த்தியாகவும் அவருடைய வரிகள் ஒவ்வொன்றும் மிகவும் மனதை தொட்டுச் செல்வதாக இருந்தது. ரொம்ப காலத்துக்கு முன்னாடி நான் அந்த பஞ்சும் பசியும் அதை படித்த ஒரு நாவலினுடைய பாதிப்பை வந்து இந்த கதையை நான் உணர்ந்தேன். உண்மையிலே மிக அழகான ஒரு கதையை கந்தர்வன் அவர்கள் எழுதியிருக்கிறார்கள். அவரை பற்றி சொல்ல வேண்டுமானால் நல்ல கவிதையை எழுதுவார்னு சொன்னாங்க. நாளும் கிழமையும் நலிந்தோருக்கில்லை, ஞாயிற்றுக்கிழமையும் பெண்களுக்கில்லை அப்படிங்கிற அந்த ஒரு கவிதையே போதும். அவர் பெண்களை எவ்வளவு தூரம் வந்து அடிமைப்படுத்திக் கொண்டிருக்கக்கூடிய சமுதாயத்தை பற்றிய ஒரு சீரிய சிந்தனை அவரிடத்தில் இருக்கிறது என்பதை நாம் பார்க்க முடியும். இந்த கதை இப்படித்தான் ஆரம்பிக்குது. அப்பா எங்கே போனாலும், அதாவது அப்பா போகையில் வண்டியில் போனாலும் சரி, யார்கிட்ட பேசிட்டு இருந்தாலும் சரி, அந்த ஊர் கோடியில் இருக்கக்கூடிய அந்த புளிய மரத்தை வந்து அவர் பார்க்காம போக மாட்டார். பச்சை பசேர் என்று மிக அடர்த்தியாக ஒரு குன்று போல இருக்கக்கூடிய அந்த புளிய மரம் வந்து மிக கம்பீரமாக காட்சி தரும். அதை ஒரு தடவை பார்த்துட்டு போவார் அப்படின்னு அந்த கதை ஆரம்பிக்கும். இந்த கதையில் எந்த விதமான பாத்திரங்களும் கிடையாது. கதை சொல்லியாக அந்த அப்பாவின் மகன் பேசுவதாக அமைந்தது தான் இந்த கதை.
ஆக அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய அந்த காலத்தில் இருந்த அவருடைய தாத்தா, இவர் அப்பாவை பற்றி சொல்லுகின்ற பொழுது அப்பா வந்து அந்த திண்ணையை விட்டு நகர மாட்டார். எண்ணெய் பூசினார் போல் இருக்கக்கூடிய அந்த சிமெண்ட் பெஞ்சிலிருந்து அங்கே உட்காந்துக்கிட்டு தான் ஆள்களுக்கு உத்தரவு போடுவார். சுற்றுப்புறத்தில் இருக்கக்கூடிய கிராமங்களில் இருக்கக்கூடிய நிலப்புலங்கள் எல்லாம் நஞ்சை புஞ்சை எல்லாம் நிறைய சொத்துக்கள் அவருக்கு இருக்குது. அதை பராமரிக்கக்கூடிய ஆட்களுக்கு வந்து கட்டளையிடுவது, ஊர் பிரமுகர்கள் வந்து இவரை பார்ப்பது என்ற ஒரு நிலையில் இருப்பார். எழுந்து அவர் நடக்கக்கூட மாட்டார். அவர் ரொம்ப நடக்கிறதே ரொம்ப அதிகம் பார்க்க முடியாது. அப்படி நடந்தாலும் அவருடைய அந்த பர்மா குடையை வச்சுட்டு தான் நடப்பார் அப்படிங்கிற ஒரு செய்தி. இவர் ஏன் இப்படி நடக்கல அப்படின்னு இவருடைய தாத்தா இவருக்கும் சேர்த்து நடந்துட்டார் அப்படின்னு இவர் தாத்தாவை கொண்டு வருவார். இவருடைய தாத்தா அந்த காலத்தில் வந்து மகாராஜாவுக்கு அந்த பேஷ்கார் என்று சொல்லக்கூடிய ஒரு தலைமை கணக்கார் உத்தியோகத்தில் இருந்திருக்காரு. ஒரு முறை அந்த மகாராஜா இவருடைய ஊருக்கு திக்விஜயம் வருகின்ற பொழுது இவருடைய உபசரிப்பு, இவருக்கு விருந்து உபச்சாரங்கள்லாம் மிக சிறப்பாக அவர் செய்து விட்டார். அதனால் இந்த ராஜாக்கு இவரை ரொம்ப பிடிச்சு போச்சு. அதனால் அவர் போகிற போக்கிலே அந்த ராஜா விரல் விட்டு காட்டுகின்ற சில ஊர்கள் வந்து இவருக்கு சொந்தமாகி விடுகிறது. ஆக இவருக்கு ரொம்ப சந்தோஷம். அந்த ராஜாட்ட போய் அந்த நிலங்களுக்கு உண்டான அந்த பட்டயம், அந்த ஆவணங்களை எல்லாம் அவர் வாங்கி கொண்டு வந்துடுகிறார். ஆக இது வாங்கிட்டு வந்தோன்னே இவருக்கு ஊருக்குள்ளே வந்து தான் ஒரு பெரிய மனிதராக மாறிவிட்டோம் அப்படிங்கிற அந்த கம்பீரம், ஆணவம் இதெல்லாம் செருக்கெல்லாம் வந்துருச்சு. அதனால் அந்த நிலங்களை உழுது கொண்டிருந்த அந்த குடியானவர்களை எல்லாம் அவர் விரட்டி விட்டு இந்த இடம் எனக்கு தான் சொந்தம் அப்படின்னு இந்த சாசனத்தை காட்டி எல்லாம் மிரட்டி ஒரு ஏகப்பட்ட பிரச்சனை பண்றாரு. அதில் அடிதடிகள், 4 கொலை கூட நடந்ததா வந்து அந்த ஊர்க்காரங்க பேசிக்கிறாங்க. இப்போ இப்படிப்பட்ட அந்த தாத்தாவுடைய நிலையை சொல்லுகின்ற பொழுது தாத்தா வந்து ஒரு காலத்தில் செல்வாக்கா வாழ்ந்திருக்கார் அப்படிங்கிற நிலையை காட்டிலும் அவருடைய போக்குகளை வந்து இந்த எழுத்தாளர் மிக அழகாக சுட்டி காட்டுகிறார். ஏன்னா இவர் வீட்டை விட்டு எப்போ போவார் எப்போ வருவாருன்னு தெரியாது, எந்த வீட்டில் இருக்காருன்னு தெரியாது அப்படிங்கிற சொல்லும் பொழுதே இந்த தாத்தாவுடைய நிலையை நம்மளால் ஊர்ஜினப்படுத்தி கொள்ள முடிகிறது. ஆனால் இவர் வந்து எழுத்தாளர் வந்து ராமநாதபுரம் மாவட்டத்தை சேர்ந்தவனால அந்த ஊரில் இருக்கக்கூடிய சில பேர்களும் அங்கே வந்து இவருக்கு அந்த 2-3 ஊரும் பார்த்தீங்கன்னா அந்த ராமநாதபுரத்துக்கு பக்கத்தில் இருக்க ஊரைத்தான் சொல்கிறாரு அவர். அந்த ஊரில் ஏதோ ஒரு வீட்டில் இருப்பார் அப்படின்ட்டு விடிய காலைல வரும்பொழுதெல்லாம் பார்த்தா கண்ணில் ரத்தம் கலரில் சிவப்பாக வந்து வரும்பொழுதே வந்து பார்த்தா ஆட்கள் அவருக்கு வந்து அண்டா நிறையா வந்து தண்ணியை கொண்டு வந்து வைப்பாங்க, அவர் குளிச்சுட்டு தான் உள்ளே போவார் அப்படின்ட்டு அந்த தாத்தாவை பற்றிய அந்த கதையில் வரக்கூடிய விமர்சனங்கள்லாம் மிக ஒரு செல்வாக்கோடு வாழ்ந்திருக்கார் அப்படிங்கிற ஒரு விஷயம். ஒரு காலகட்டத்தில் இந்த மகாராஜாவினுடைய அதிகாரங்கள் இந்திய பிரஜையாக அவர் மாறுகின்ற பொழுதும், இவருடைய தாத்தா மரணம் அடைகின்ற பொழுதும் இவருடைய அந்த சாசனங்கள் எல்லாம் தன்னுடைய பையன்கிட்ட கொடுத்துட்டு போறாரு. அப்ப இந்த பையனுடைய பார்வையில தன்னுடைய அப்பா வருகிறார். அப்பாவை பற்றி பையனுக்குள்ள இவ்வளவு அந்த பையன் தெரிஞ்சிருக்கான் அப்படின்னா அந்த அளவுக்கு ஓரளவுக்கு விஷயம் தெரிஞ்சிருக்குன்னு அர்த்தம். ஆக இந்த அப்பா பற்றி சொல்ல வருகின்ற பொழுது மீண்டும் நமக்கு அந்த புளிய மரம் வரும், ஊர்கொடி இருக்கக்கூடிய புளிய மரம்.
நா. முத்துக்குமாருடைய கவிதையில் வந்து அந்த தூர் கவிதையில் சொல்லக்கூடிய மாதிரி ஆண்டுக்கு ஒரு முறை எங்கள் வீட்டு கிணற்றில் தூர்வாரும் உற்சவம் நடைபெறும் மாதிரி அந்த உற்சவம் வருஷ வருஷம் அந்த புளிய மரத்தை உழுக்கிறது. இந்த ரெண்டு நிகழ்வுகளை வந்து இந்த கதையில் வந்து கந்தர்வன் மிக அழகாக நகர்த்தி கொண்டிருப்பார். அப்போ அந்த புளிய மரம் எப்படின்னா, அது அந்த புளிய மரம் குற வீட்டு புளிய மரம், அது வந்து பேர் மாறி குரட்டு புளி அப்படிங்கிற மாதிரி புளிய மரம்னு சொல்லுவாங்க பேச்சு வழக்கில். இவங்க அப்பா அந்த வார்த்தையை உச்சரிக்கிறே கொஞ்சம் கூச்சப்படுவார். அப்போ இந்த புலியினுடைய சிறப்பை சொல்லுகின்ற பொழுது அதில் வரக்கூடிய ஒரே ஒரு பாத்திரம், அவங்க மாமா கேரக்டரில் ஒரு பாத்திரத்துக்கு மட்டும் பேர் வச்சுருப்பாங்க. அவர் வருகின்ற பொழுது தன்னுடைய மண்டபத்து புளி, மதுரை புளி இதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்ட்டு அவங்க வீட்டு சரக்குகளை சொல்லும்போது இவர் இல்லை, இந்த கொரட்டு புளி ரொம்ப நல்லா இருக்கும், மாப்பிள்ளை கொடுத்து அனுப்பு அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த புளியை வாங்கி அவர் போயிட்டு மறுநாள் சமையல் பண்ணிட்டு வரும்போது எப்படி கேட்கும்போது ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு அந்த புளி வந்து மிக பிரசித்தி பெற்றதுன்னு சொல்லுவாங்க. ஆக இந்த நிலபுலன்கள் மூலமாக வரக்கூடிய கம்பு, கேழ்வரகு, மற்ற தானியங்கள் இதையெல்லாம் பார்க்குற பராமரிக்கிறதுக்கு ஆட்கள் 10 பேர் 15 பேர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவர் வந்து செல்வ செழிப்போடு வாழ்ந்திருக்கிறார் என்ற ஒரு விஷயத்தை வந்து அவர் வீடு முழுக்க இருக்கக்கூடிய அந்த விஷயங்கள் எல்லாம் நமக்கு புலப்படுத்துகிறது. இப்போ இந்த புளிய மரம் ஆண்டுக்கு ஒரு முறை அப்போ போகும்போது அந்த புளிய மரம் இருக்கக்கூடிய இடம், இந்த புற புளியல் இருக்கக்கூடிய இடத்துக்கு போகும்பொழுதெல்லாம் பார்த்தீங்கன்னா இவர் வர்றாரு அப்படின்னா இவருக்குன்னு ஒரு தனி மரியாதை கொடுப்பாங்க. ரொம்ப பயபக்தியோடு இவர் வந்து செல்வந்தராகவும் மிடுக்காகவும் வாழ்ந்திருக்கார், அப்படி இவருடைய தாத்தா வாழ்ந்திருக்காருங்கிறக்க இந்த மரியாதை இவருக்கு கொடுக்குறாங்க. எல்லாரும் ஒதுங்குறாங்க. இவர் அது எப்பவுமே அந்த புளிய மரத்தின் மீது ஒரு மிகுந்த ஒரு பற்று கொண்டவராக இருப்பார். ஒவ்வொருவர் அந்த புளிய மரம் பூக்குன்ற தருணம், அது காய்க்கின்ற தருணம், அந்த வார்த்தையில் பார்த்தீங்கன்னா பிறை பிறையாய் காய்க்கின்ற தருணம்னு சொல்லுவார். ஒரு புளியம் பிஞ்சுகளை நம்ம பார்க்கின்ற பொழுது சாதாரண நம்ம பார்வைக்கு அது தெரியும். ஆனால் இவர் கந்தர்வனுக்குள்ள ஒரு கவிஞன் இருக்கலாம். அந்த வார்த்தைகளை பார்த்தீங்கன்னா பிறை பிறையாக இருக்கக்கூடிய அந்த புளியம் பிஞ்சுகளை குறிப்பிடுவார். ஆக இப்படி வருஷத்துக்கு ஒரு தடவை போவார். போகிறதுக்கு முன்னாடி சொல்லிடுவாங்க. இந்த புளிய மரத்தில் என்ன அப்படின்னா அந்த குறவர் வீடுகளாக இருக்கிறனால அங்கே பன்னிகள் அதிகமாக வந்து அந்த புளிய மரத்துக்கள் வச்சுருப்பாங்க. இந்த பன்றியினுடைய கழிவுகள், எச்சங்கள் அதெல்லாம் அதிகமாக இருக்கனால இந்த புளிய மரம் மிகுந்த மெருகோடும் அழகோடும் காட்சி தரும். அதான் ஊரில் இருக்கக்கூடிய அத்தனை மரங்களை காட்டிலும் இந்த புளிய மரம் மட்டும் பச்சை பசேர் என்று செழிப்பாக இருக்கிற காரணம் தான். இவர் முதல் நாளே வந்து ஆள் விட்டுருவார். இந்த மாதிரி புளியம் பழம் பறிக்கிறதுக்கு ஆள் வருதுன்னு சொல்லும்போது அவங்க அதெல்லாம் பன்றி கழிவெல்லாம் அப்புறப்படுத்தி இவங்க ஒரு தயாராக வச்சுருப்பாங்க. இவர் ஒரு 10 பேர்த்தில் போய் அந்த மரத்து மேலே அதே மாதிரி ஏறி உழுக்கிறது எல்லாம் இவங்க ஆட்கள்லாம் சிறப்பாக செஞ்சுருவாங்க. இந்த வைபவம் அது என்று சொல்லக்கூடிய இந்த உழுக்கல் நடக்கிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த குற வீடுகளை தாண்டி வடக்கு பக்கமாக ஒரு தனி வீடு மட்டும் இருக்கும். அந்த வீட்டை சொல்லுகின்ற பொழுது ஒரு தனியார் இதை விட்டு தனியாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா கண்ணில் பூ விழுந்து ஒரு கிழவி, வயதான கிழவி வந்து தடி ஊன்றி கொண்டு தன்னுடைய மகளை அழைத்து கொண்டு வருவார். அந்த மகளை வர்ணிக்கும் போது பார்த்தா மகள் வந்து பார்த்தீங்கன்னா தாத்தா ஜாடை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆகாயத்திலிருந்து பிறந்த பிள்ளை மாதிரி அவர் தாத்தா ஜாடையில் இருக்கா அப்படிங்கும்பொழுது கிட்டத்தட்ட தன்னுடைய தந்தைக்கு அவள் வந்து தங்கை முறையாகி விடுகிறாள். 15 வயசு வித்தியாசம் அப்படிங்கிற சொல்லுவார். இந்த கிழவி வந்தோடனே பார்த்தா அந்த மரத்தை வந்து தடவி கொடுக்கறது, கண்ணீர் விடுறது, இதெல்லாம் செய்வாள். அந்த எப்போ வந்தாலும் வருஷத்துக்கு ஒரு எங்கள் அப்பா வரும்பொழுதெல்லாம் இந்த செயலை செய்யும் பொழுது அவர்கள் அழைத்து கொண்டு மறுபடியும் சென்ற முன்னாடி தான் இந்த நிகழ்வு நடக்கும். இப்படி இந்த வருஷம் அந்த வருஷம் வந்து ஒரு குழுக்கள் அதாவது ஃபுல்லாக நடக்குது. இந்த புளியம் பழத்தினுடைய அளவை சொல்லுகின்ற பொழுது அந்த குழந்தைகள்லாம் போய் அதை புளியம்பழத்தை பொறுக்கின்ற பொழுது பார்த்தீங்கன்னா அந்த புளியம்பழம் விழுந்தா கூட தலை அடிபட்டு ரத்தம் வரும். அந்த அளவுக்கு வந்து அது ரொம்ப கனமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அதனுடைய செழிப்பை சொல்லுவாங்க. ஆக இந்த நிகழ்வு நடந்து கொண்டிருக்கும் பொழுதே அப்பா இதெல்லாம் எல்லாம் அந்த புளிய மரத்தில் ஒரு புளி கூட மிச்சம் இல்லாமல் அவருடைய கழுகு பார்வை சுற்றிலும் பார்த்துட்டு எல்லாம் ஒழுக்கின பின்னாடி தான் வந்து வருவாங்க. அப்படி வருகின்ற பொழுது அப்பா காலாலேயே வந்து சில புளியம் அந்த பழங்களை எல்லாம் தள்ளிட்டு இது வந்து உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுவாராம். இதை வந்து அவங்க ஏற்றுக்கொள்வார்கள். ஆக ஒரு மேல்தட்டு வர்க்கவாதிகளுடைய வாழ்க்கை நிலைக்கும் ஒரு அடித்தட்டு மக்களுடைய வாழ்க்கை நிலைக்கும் உள்ள அது கையில் கூட இது பண்ணுறதில்ல, காலில் தான் இது பண்ணி கொடுப்பாங்க அப்படிம்பாங்க. அதையும் அந்த அம்மா கண்ணீரோடு வாங்கி கொள்ளுமா. இந்த மகளா அந்த கிழவியின் மகள், அதாவது இவருக்கு தங்கையாக இருக்கக்கூடிய முறையை சார்ந்த பெண் வந்து அவர் போறதுக்கான வழிகளெல்லாம் சரி செய்வாளாம். அவர் வீட்டுக்கு வரும்போது பார்த்தீங்கன்னா அவர் மூஞ்சி ஒரு மாதிரி இருக்குமா, எதையுமே வெளியே சொல்ல முடியாது. சில நேரங்களில் இவருடைய முகபாவனைகள்லாம் எழுத்தாளர் மிக அழகாக காட்டுவார். இந்த இதற்கான இந்த இந்த சாசனம் என்ற இது அந்த பத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஆள்பத்தி அப்படிங்கிற ஒரு அவர் யாரும் அந்த ரூம்குள்ளே போக முடியாது. அது ஒரு அதில் வந்து பார்த்தீங்கன்னா 4 பேர் தூக்கிட்டு போகிற அளவுக்கு ஒரு இரும்பு பீரோவில் தான் வச்சிருப்பாராம். இவர் வந்து அப்பப்போ அந்த அறைக்குள்ளே போகிறது ஏதாவது எடுத்து பார்த்துட்டே இப்படியே பண்ணிகிட்டே இருப்பாராமா. என்ன காரணம் பார்க்கும்பொழுது இந்த புளிய மரம் இருக்கக்கூடிய இந்த புளிய மரம் யாருக்கு சொந்தம் அப்படிங்கிறது இந்த சாசனத்தில் இல்லை. இப்போ இது யாருக்கு சொந்தம், இது இல்லாமல் இருக்கு, நம்ம ஏதாவது வந்து பண்ணிடலாம், இதுக்குன்னு தனியாக ரசீது போட்டு வச்சிடலாம் அப்படின்லாம் நினைக்கிறாரு. கணக்கு பிள்ளை கூப்பிட்டு சொல்லிடுவோமோன்னு நினைக்கிறாரு. ஆனால் எங்கே நம்மால் அது தெரிஞ்சு போகிறோம் அப்படின்ட்டு ஒவ்வொரு காலகட்டத்திலும் இது தள்ளிக்கொண்டே போகிறது. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து அந்த அறையை விட்டு வெளியேறுகின்றவர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு விதமான பதற்றம், வேர்வை இதெல்லாம் இருக்கும் அப்படிங்கிறத இந்த பையன் அழகாக சொல்லியிருப்பான். ஆக இப்படி இருக்கின்ற பொழுது ஒரு வருடம் அவர்கள் அந்த புளியம் பழங்களை உழுப்பதற்காக செல்லுகின்ற பொழுது என்ன ஆயிரும், அந்த கிழவி வந்து சண்டை போடுவாங்க. அந்த மகளுடைய கணவன் வந்து இவங்களை வந்து அந்த அவர் காலால் குவித்து தருகின்ற அந்த குவியலை வந்து வாங்க மறுக்கிறார்கள். முதல் முறையாக அது நடக்கிறது. அப்பொழுது இவர் கோபமாக வந்து சரி வாங்கடா, இதே அள்ளிட்டு வாங்கடான்னு சொல்லிடுவார். ஆக முதல் முறையாக அவர்களுக்கு பாத்தியப்பட்ட ஒரு பங்கு, அதாவது இந்த புளிய மரம் வந்து இவர்களுக்குத்தான் சொந்தம் என்பதை அவர் முன்கூட்டியே அறிவிப்பதாக சொல்லுகிறார். இந்த இதை நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம், வேண்டாம் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி அப்படின்ட்டு இவரு வந்துடுவார். அந்த வருடம் முடிஞ்சிடும். ஆனால் அதற்கு அடுத்த வருடம் சொல்லுகின்ற பொழுதுதான் இந்த நிகழ்வு நடக்காம மாதிரி பார்த்தீங்கன்னா எந்த விதமான அந்த பன்றி கழிவுகள்லாம் அப்புறப்படுத்தவில்லை. அந்த கிழவி வந்து ஒரு கட்டில வந்து ரொம்ப அவரை வேணுக்குனே உட்கார வச்ச மாதிரி உட்காந்துருக்க, எந்த விதமான மரியாதை அவங்களுக்கு கொடுக்கல.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பையன், அந்த மகளுடைய, அதாவது அந்த கணவன் வந்து ரொம்ப வீம்பு பிடிச்சிட்டு இருக்கான். இது வந்து எங்களுக்கு பாத்தியப்பட்டது, நீங்கள் வரக்கூடாது அப்படின்ட்டு அந்த குறவர் கூட்டத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே ஒன்று சேர்ந்துடுறாங்க. அப்போ இதை பார்க்கின்ற பொழுது இவருக்கு ஒரு திகைப்பு, இவருக்கே கைகாலெல்லாம் நடுங்கிறது. ஆக இதுக்கான நம்மகிட்ட அந்த ரெக்கார்டு, இந்த புளியமரம் நமக்கு தான் சொந்தம் அப்படிங்கிற ரெக்கார்டும் கிடையாது. இப்படி இந்த நிலைமை கைமீறி போய்விட்டது என்ற ஒரு விதமான பதட்டத்தோடு அவர் ஆட்கள் கொண்டு போன ஆட்கள் எல்லாம் திருப்பி கூட்டு வந்துறாரு. இந்த கதை இப்படித்தான் முடிகிறது தோழர்களே. திரும்பவும் அவர் அந்த ஆள்பத்தி என்று சொல்லக்கூடிய அந்த அறைக்கு திரும்பவும் போய் அந்த டாக்குமெண்ட்ஸ் அவர் ஒரு பொழுதும் அவர் பார்த்ததில்லை என்று கதை முடிகிறது. இந்த கௌரவத்தோடு வாழக்கூடிய உயர்தட்டு மக்கள் ஒருவேளை மாய்ந்து போயிருக்கலாம், ஒருவேளை வந்து வயதான காரணத்தின் மட்டுமல்ல, இந்த மாதிரி ஒரு நம்மளை வந்து ரொம்ப பாதிச்சுட்டாங்க, ஒரு கீழ்த்தட்டு வர்க்கம் நம்மளை எதிர்க்க துணிஞ்சிருச்சு அப்படிங்கிறத தாங்க முடியாமல் ஒன்று அவர் வந்து உடல்நிலை பாதிக்கப்பட்டு இறந்து போயிருக்கலாம், அல்லது இதை நம்ம பார்க்கவே தேவையில்லை அப்படிங்கிற ஒரு வைராக்கியத்தில் அவர் இருந்திருக்கலாம். இப்படித்தான் இந்த கதை முடிகிறது. ஆக கந்தர்வன் மிக அழகாக இந்த சமுதாய சீர்கேடுகளை ஒரு உயர்ந்த, அதாவது ஜமீன்தார் போன்று வாழக்கூடிய ஒரு மேல்தட்டு மக்களையும் கீழே குறவர்கள் குடியிலே வாழக்கூடிய ஒரு சாதாரண ஒரு இதையும் வச்சுக்கிட்டு இவர்கள் இந்த இதில் நடக்கக்கூடிய அந்த பெண் கொடுமைகளையும் மிக அழகாகவும் தத்ரூபமாகவும் சொல்லி இந்த கதையை முடிக்கிறார். உண்மையிலேயே வந்து இந்த சாசனம் சிறுகதை அனைவரும் படிக்க வேண்டிய ஒரு சிறுகதைன்னு சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.